Hi love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா chotti stitch தான் பார்க்க போகிறோம். இந்த chotti stitch எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, பேக் நெக் இருக்கு இல்லையா, அந்த பேக் நெக்கில் வந்து ஒரு யூ ஷேப்போ இல்லை வி ஷேப்போ எந்த ஷேப் நீங்கள் கொடுக்குறீங்க, எந்த டிசைனில் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் சரி, அதுக்கு வந்து நீங்கள் பார்டர் டிசைனாக நீங்கள் கொடுக்கலாம். அது வந்து இந்த ஸ்டிச் ரொம்பவே அழகாக இருக்கும். ஓகேவா? ரொம்ப டார்க்காக திக்காக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். ஓகேங்க, இந்த ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம channel free aari class basic level போயிட்டு இருக்கு. அது எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா, நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்க்கு போனீங்கன்னா அங்கே ஃப்ரீ ஆரி class basic level ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸ்ல வீடியோ இருக்கும். ஆல்ரெடி ஸ்டிச்சஸ் போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, மற்ற டீட்டெயிலாம் அதில் கொடுக்குறேன். வாங்க நம்ம எப்படி ஸ்டிச் போடுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம chotti stitch பார்க்க போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் ரெண்டு லைன் போட்டிருக்கேன். ஒன்று வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே கலர் கொடுக்க போகிறேன், இன்னொன்று வந்து டபுள் கலர் கொடுக்க போகிறேன். ஓகேவா? இந்த ரெண்டுமே தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி shapes வந்து ரெண்டு shapes நான் கொடுக்க போகிறேன். ரெண்டு ஷேப்ஸில் ஒரு shapes வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன், இன்னொரு ஷேப் மட்டும் நீங்களாக போடணும். ஓகேங்களா? அந்த ஷேப்பும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் அப்படின்னா ரொம்ப இந்த வீடியோ லாங்காக போகும். அப்புறம் அதே மெத்தடில் தான் இதுவும் வரப்போகுது. ஸோ இந்த ரெண்டு ரீசன்னால தான் நான் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ஷேப் மட்டும் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். ஸ்டிச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்னா இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி இங்கிருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். இங்கிருந்து நம்ம த்ரெட்டை எடுக்கிறோம். அதாவது நம்ம இந்த டைரெக்ஷனில் இப்போ த்ரெட்டை கொண்டு போகிறதுனால நான் நீடியில் அந்த டைரெக்ஷன் படி வச்சிருக்கேன். ஹாஃப் இன்ச் தள்ளி இந்த இடத்துல நீங்கள் ஸ்டிச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. த்ரெட்டை மேலே எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த எந்த இடத்துல ஸ்டார்டிங்கோ அந்த இடத்துல நீங்கள் த்ரெட்டை விட்டு ஒரு செயின் போட்டுக்கிறோம். ஒரு லாங்காக போட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டியாக ஒரு லாக் போட்டுக்கிறோம். போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா இந்த த்ரெட்டை அப்படியே மறுபடியும் அதே லைனுக்கு கொண்டு வரோம். போட்டோலேயே அதே லைனுக்கு கொண்டு வந்து அடுத்த ஸ்டிச் நம்ம போட்டு இங்கே வந்து அதே மாதிரி ஒரு செயின் போட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறோம். லாக் போட்டு என்ன பண்ணுறோன்னா மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா ரைட் சைடில் எந்த இடத்துல ஸ்டார்டிங்கோ அந்த இடத்துலையே ஒரு லாங் போட்டு செயின் போட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி லாக் செயின் போட்டுக்கிறோம். மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா அதை அப்படியே பேக் கொடுத்து அதுக்கு கீழே, அதாவது இந்த ஸ்டிச் ரெண்டாவது செயின் போட்டோம்ல இதுக்கு கீழே ஒரு லாங் செயின் போட்டு ஒரு குட்டி லாக் செயின். இப்போ என்ன பண்ணுறோன்னா மறுபடியும் லெஃப்ட் சைடு அதே மாதிரி ஒரு லாங் செயின். ஃபஸ்ட் எங்கே ஸ்டார்டிங் நம்ம த்ரெட் எடுத்தோமோ அதே இடத்துல ஒரு லாங் செயின் போட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். மறுபடியும் என்ன பண்ணுறோம், அது இந்த மூணாவதாக போட்டோம் இல்லையா அந்த செயினுக்கு பக்கத்துலேயே ஒரு லாங் செயின், ஒரு குட்டி லாக் செயின். இப்போ என்னன்னா இந்த திக்னஸ் வந்து எனக்கு பத்தாது, இன்னொரு லேயர் வேணும் அப்படின்னா இதே மெத்தடை இன்னொரு டைம் கொடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு வந்து இந்த மூணு செயின் இங்கே போட்டுருக்க இல்லையா மூணு, இதுவே எனக்கு இந்த திக்னஸே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின், அதைவே ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் கொண்டு வந்து 3 லேயராக முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு மெத்தட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த மெத்தட் வந்து எங்கே கொண்டு போகிறீங்க அப்படின்னா, அதே மாதிரியே ஒரு லாங் செயின் எங்கே ஸ்டார்டிங் பண்ணீங்களோ அங்கேயே லாங் செயின் போட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் செயின் போட்டுட்டு என்ன பண்ணுறோம், இந்த த்ரெட்டை அப்படியே லெஃப்ட் சைட் கொண்டு போகிறோம். ரைட் சைடில் தானே த்ரெட் இப்போ லாங் லாக் போட்டோம் ரெண்டாவது மெத்தடில், அதனால் என்ன பண்ணுறோம், லெஃப்ட் சைட் கொண்டு போகிறோம் அந்த த்ரெட்டை. நான் வந்து அந்த லாங்கும் லாக்கும் வந்து ரைட் சைடு எடுத்ததுனால நான் டிவைட் பண்ணுற இந்த செயினை வந்து என்ன பண்ணுறோன்னா லெஃப்ட் சைட் கொண்டு போகிறேன். அதே நீங்கள் லெஃப்ட் சைடு தான் நீங்கள் அந்த லாங்கும் லாக் செயின் போடுறீங்க அப்படின்னா ரைட் சைடு இந்த டிவைட் பண்ணுற அந்த செயினை கொண்டு போய்க்கலாம். இப்போ நான் அந்த டிவைட் பண்ணுற செயினை ஸ்டார்டிங் எங்கே ஸ்டார்ட் பண்ணோம் அந்த லைனை அந்த இடத்துல நான் வந்து ஒரு செயின் போட்டு அதுக்கு ஒரு லாக் போடணும். அது என்ன பண்ணுறேன், இப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டு இழுத்துட்டு வராமல் நான் அந்த த்ரெட்டு வந்த இடத்துலையே, அதாவது அதுக்கு கீழே கீழே, அதாவது அந்த லைன் போட்டிருக்க அந்த சைட் ஸ்ட்ரைட் லைன் அந்த பக்கமே ஒரு குட்டி லாக் போட்டு இப்போ மறுபடியும் அந்த த்ரெட்டை எடுத்துகிட்டு வந்து அதுக்கும் பக்கத்தில் இங்கே போட்டுக்கொள்ள இதுக்கும் பக்கத்துலேயே ஒரு செயின் போட்டு, ஆனால் அதே லைன்லேயே தான் வரணும், பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். இப்போ என்ன பண்ணுறோன்னா மறுபடியும் நான் ரைட் சைட்லேயே த்ரெட்டை எடுக்கிறேன். ஸோ எடுக்கும்போது ஒரு லாங் ஒரு லாக், அதை டிவைட் பண்ணுறேன். டிவைட் பண்ணி அதை லெஃப்ட் சைட் கொண்டு வந்து அதை அந்த லைனை ஒட்டின மாதிரியே ஒரு லாக் செயின் போட்டு மறுபடியும் அந்த த்ரெட்டை கீழே எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் கீழே எடுத்துகிட்டு வந்து இதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி நாட் போட்டுக்கிறேன். போட்டுட்டு மறுபடியும் அதை ரைட் சைடில் கொண்டு போகிறேன். கொண்டு போயிட்டு என்ன பண்ணுறேன்னா ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் விட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டு அதை லெஃப்ட் சைடில் ஒரு டிவைட் செயின் போட்டு அதை ஒட்டின மாதிரி ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறேன். இன்னும் சொல்லணும்னா கால் இன்ச்சு சொல்கிறேன். கால் இன்ச்சுக்கு ஒருக்கா இந்த டிவைட் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ அதே மாதிரி ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின், மறுபடியும் என்ன பண்ணுறோம், அதே மாதிரி ஒரு கால் இன்ச் விட்டு ரைட் சைட். இப்போ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ உங்களுக்கு அந்த கட் தெரியுதா? இதுதான் வந்து chotti stitch. இவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ஸ்டிச்சு. நான் அந்த ப்ளூ கலர் பென்னில் வந்து உங்களுக்கு ட்ரா பண்ணி காட்டுறேன். ஹாஃப் இன்ச்சு வந்து எடுத்துக்கோங்க. அந்த லைனில் வந்து ஹாஃப் இன்ச் எடுத்துக்கோங்க. ஹாஃப் இன்ச் எடுத்துகிட்டு இங்கிருந்து என்ன பண்ணுறோன்னா அதே லைனில் பேக் கொண்டு போகிறோம். அந்த நீடியில் த்ரெட்டை வந்து பேக் கொண்டு வரோம். இங்கே வந்து ஒரு குட்டி லாக் போடுறோம். மறுபடியும் என்ன பண்ணுறோம், அதை அப்படியே அதை அதே லைன்லேயே பேக் கொண்டு வந்துடுறோம். பேக் கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு லாக் போடுறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், சேம் அதே ப்ரொசீஜர். இங்கிருந்து மறுபடியும் அதுக்கு பக்கத்தில் ஒரு செயின் போட்டு அங்கே ஒரு லாக் போட்டு அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வந்து இதுக்கு கீழே இந்த லாக்குக்கும் கீழே போட்டு ஒரு லாக் போட்டுக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா அதே தான் இந்த சைடு எடுத்துகிட்டு போகிறோம்.
இதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி லாக் போட்டு மறுபடியும் அதை பேக் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல இதுக்கும் அடுத்தது ஒரு லாக் போட்டுக்கிறோம். இது போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க, அடுத்த மெத்தடுக்கு போகலாம். இல்லை வேண்டான்னு இந்த திக்னஸே எனக்கு பத்தாதுன்னு நினைக்கிறவங்க மறுபடியும் இதே ஸ்டெப்பை நீங்கள் கொண்டு வரலாம். இப்போ நான் இந்த மெத்தட் போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் மறுபடியும் அந்த தேர்ட் லாக் போட்டிருக்கோம் இந்த லைனில், அந்த லாக்லேருந்து மறுபடியும் மேலே எடுத்துகிட்டு போய் ஃபர்ஸ்ட் லைன்லேயே கொண்டு போகிறேன். கொண்டு போயிட்டு இங்கே ஒரு லாக் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு என்ன பண்ணுறேன்னா இந்த லாக் மேலேயே கிராஸாக வந்து என்ன பண்ணுறேன்னா, அதாவது டிவைட் பண்ணுறேன். ஒரு செயினை வந்து டிவைட் பண்ணி இங்கே வந்து ஒரு செயின் போட்டுட்டேன். போட்டுட்டு அதை என்ன பண்ணுறேன், இங்கே லாக் போடாமல் இந்த இடத்துல இங்கே வந்து ஒரு லாக் போட்டுக்கிறேன். லாக் போட்டு என்ன பண்ணுறேன்னா அதை அப்படியே இங்கே கொண்டு வந்து அடுத்தது இந்த ஃபர்ஸ்ட் மெத்தடில் 3 ஸ்டிச் போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு கீழேயே இங்கே ஒரு லாக் போட்டுக்கிறேன். மறுபடியும் என்ன பண்ணுறேன்னா இங்கிருந்து செயின் எடுத்துகிட்டு போய் ஒரு 1/4 இன்ச் விட்டு இங்கே ஒரு லாக் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இங்கே டிவைட் பண்ணி இதை ஒட்டின மாதிரி இங்கே ஒரு லாக். அப்புறம் என்ன பண்ணுறேன், அதை அப்படியே கீழே எடுத்துகிட்டு வரேன். கீழே எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு லாக் பண்ணிக்கிறேன். அதை அப்படியே அடுத்தது எடுத்துகிட்டு போய் இங்கே ஒரு 1/4 இன்ச் விட்டு இங்கே ஒரு லாக் போட்டுட்டு அப்புறம் அப்படியே டிவைட் பண்ணி இந்த இடத்துல ஒரு லாக். இதே தாங்க ப்ராசஸ். இதுதான் வந்து chotti stitch. இது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே புரியும். ஓகேவா? இப்போ நான் போட்டுட்டேன். இதே மெத்தட் தான். நீங்கள் இதை ட்ரா பண்ணி கூட வச்சுக்கோங்க. அந்த லாக் போட்டிருக்கிற பக்கம்லாம் நம்பர்ஸ் போட்டு கூட வச்சுக்கோங்க. ஓகேவா? நான் நம்பர்ஸ் போடாமல் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஏன்னா நான் லைவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு புரிய இப்போ லைவாக பார்த்துட்டு இருக்கும்போது புரியுது, அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க நம்பர்ஸ் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் chotti ஸ்டிச்சை கொண்டு வரீங்க. ஓகேவா? இப்போ நான் இதை எடுத்துறேன். அதே மெத்தட் தான் இங்கே போட்டிருக்கேன். இப்போ நான் போட்டுகிட்டே இருக்கேன் பாருங்கள். நான் போடுறேன், நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த ஸ்டிச். ஒரு லாங்கு ஒரு லாக்கை வச்சு தான் இது ஃபுல்லாமே நம்ம போட போகிறோம். ஒரு ப்ளவுஸ் டிசைன் இருக்கிறதுல நீங்கள் பார்டர் டிசைன் இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஓகேங்களா? மேக்ஸிமம் அதில் தான் இது வந்து ரொம்பவே யூஸ் பண்ணுவாங்க. அது கலர்ஸ் மிங்கிள் பண்ணி நிறையவே கொடுப்பாங்க. ஓகேவா? இப்போ நம்ம டபுள் கலரில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது போடும்போது உங்களுக்கு புரியாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ நான் போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக புரிஞ்சிருக்கணும். ஏன்னா நான் பேப்பர்லேயும் போட்டு காட்டிட்டேன், ப்ளஸ் கிளாத்லேயும் போட்டுட்டேன். இப்போ ரெண்டாவதும் போட்டு காட்ட போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இதுலேயே கிளாரிஃபிகேஷன் ஆயிருக்கணும். அப்படி ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் எந்த டவுட்ஸ்னாலும் நான் கிளியர் பண்ணி தரேன். இப்போ ஒரு லைன் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீடியில் இந்த பக்கம் கொண்டு வராமல் ஒரு 1/2 இன்ச் வந்து தள்ளி இந்த இடத்துல இருந்து நம்ம த்ரெட்டை எடுக்கிறோம். இதை அப்படியே பேக்கில் கொண்டு போகிறேன்.
கொண்டு போயிட்டு இங்கே அந்த லைன் எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துலயே முடிச்சு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறேன். அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே வந்து அந்த லைன்லேயே ஒரு லாங் ஒரு லாக் செயின் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதுக்கு அந்த ஸ்டார்டிங் லைனுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு லாங் செயின் போட்டு ஒரு குட்டி லாக் செயின் போட்டு அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். பேக் எடுத்துகிட்டு வந்து இந்த செயினுக்கும் கொஞ்சம் தள்ளி பக்கத்துலேயே வந்து ஒரு லாங் ஒன் லாக், அதாவது எவ்வளோ தள்ளி இருக்கணும்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தள்ளி இருந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தள்ளி இருந்தால் போதும். இப்போ அடுத்தது அதுக்கு பக்கத்துலேயே, அதாவது லெஃப்ட் சைட் ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின். இப்போ என்ன பண்ணுறோம், அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வந்து சேம் அதே மாதிரியே கொஞ்சம் தள்ளி ஒரு லாங் அண்ட் ஒரு லாக். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், சேம் அதே மாதிரியே ஒரு லாங் செயின் அப்புறம் ஒரு லாக் செயின். அப்புறம் என்ன பண்ணுறேன்னா அதை டிவைட் பண்ணுறேன். டிவைட் செயின் போட்டுட்டு அதுக்கு கீழேயே அந்த செயினுக்கு ஒட்டின மாதிரி ஒரு குட்டி லாக் செயின் போட்டு அதை அப்படியே பேக்கில் கொண்டு வந்து அதே லைனில் எப்பயும் போல் அந்த லைனுக்கு நேரவே ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் போட்டுக்கிறோம். போட்டுட்டு என்ன பண்ணுறோம், அதே மாதிரியே பக்கத்துலேயே கொண்டு வரோம். ஒரு கால் இன்ச் கேப்பில் வந்து அந்த டிவைட் பண்ணுறோம். இப்போ அதே மாதிரியே நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ எண்டு நாட்டு போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் இப்போ நான் டபுள் கலர் கொடுக்குறோம் இல்லையா, அதனால் நான் வந்து இன்னொரு கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்த கலர் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு என்ன பண்ணுறேன்னா, எப்பயும் போல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் அதே தான் ப்ராசஸ் பண்ண போகிறீங்க. ஒரு லாங் ஒரு லாக், அப்புறம் அதை டிவைட் பண்ணுறீங்க. மறுபடியும் என்ன பண்ணுறோம், அடுத்தது ஒரு லாங் ஒரு லாக். மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா அதே மாதிரியே கொண்டு போகிறோம். கால் இன்ச் கேப்பில் டிவைட் பண்ணுறோம். சேம் அதே தான், ரொம்பவே ஈஸி கலர் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்டிச்சு. ரொம்பவே chotti ஸ்டிச்சுங்கிறது அவுட் பார்டர் டிசைனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் சாரீ கலர் மல்டி கலராக இருந்தாலுமே நீங்கள் இந்த அளவுக்கு இந்த கலருக்கு தகுந்தாப்புல நீங்கள் மாற்றி மாற்றி கலர் கொடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளைனாக கொடுத்தாலும் எவ்வளோ அழகாக இருக்குது, மல்டி கலரில் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு ஸ்டிச்சுமே போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சிங்கன்னா தான் ஒரே கலரில் எப்படி இருக்குது, டபுள் கலர்லேயும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம shapes போகலாம். இப்போ நான் இந்த ரவுண்ட் ஷேப் தான் வந்து உங்களுக்கு நான் போட்டு காட்ட போகிறேன். வந்து நான் பிளைன் கலர் தான் கொடுக்க போகிறேன். நீங்கள் வேணால் மல்டி கலரில் கூட கொடுத்துக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப்புங்கிறதுனால நீங்கள் ஆஃப் இன்ச் எங்கேருந்து வேணாலும் தள்ளி வச்சுக்கலாம். நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம chotti stitch எப்படின்னு பார்த்தாச்சு. shapes ஒன்று போட்டு காட்டிட்டேன். இந்த ரெண்டு லைன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒன்று சிங்கிள் கலரில் ஒரு லைனும் டபுள் கலரில் ஒரு லைனும் போட்டிருக்கணும். நீங்கள் ஸ்டிச் அதாவது ஷேப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர்லேயும் போட்டுக்கலாம், சிங்கிள் கலர்லேயும் போட்டுக்கலாம், அது your choice. இப்போ ஒரு 5 சென்டிமீட்டருக்கு ஒரு ரவுண்ட் நெக் நீங்கள் வந்து இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அதில் வந்து இந்த ஸ்டிச்சை போட்டு பாருங்கள். ஏன்னா மெயினாக நீங்கள் அதில் தான் போடுவீங்க. இந்த ரவுண்ட் ஷேப்லேயோ இந்த மாதிரி லைன் ஷேப்லேயோ நீங்கள் போட போகிறது கிடையாது. நான் ஏன் இந்த ரெண்டையும் கொடுத்துருக்கேன்னா, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வருது, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வருது இல்லையா, அதனால தான் இந்த ரெண்டையும் கொடுத்துட்டேன். இந்த ரெண்டையும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷன் வராது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த ஷேப் வந்து நீங்கள் 5 சென்டிமீட்டர் போட்டிருக்கணும். 5 சென்டிமீட்டர்னா இந்த அளவு, இதிலிருந்து இது அளவு ஒரு ஸ்கேலில் இந்த அளவாவது நீங்கள் கண்டிப்பாக போட்டிருக்கணும். ரவுண்ட் ஷேப்பும் போட்டுக்கணும், இந்த லைனும் போட்டுக்கணும். இந்த chotti ஸ்டிச்சுங்கிறது ரொம்ப important stitch. First batch start பண்ணி போயிட்டுருக்கு, நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.